என் செல்ல குழந்தையே, இன்று இரவு இந்த தாயானவள் என்னை கண்டதும் என் வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால், அதிலும் குறிப்பாக இந்த மங்கள செவ்வாய் கிழமையின் இரவில் என்னை கண்டுவிட்டாயானால், என் பிள்ளையே, நாளைய விடியலில் நீ விரும்பிய ஒரு விஷயம் வளர்பிறை பிரதோஷத்தினுடைய வெற்றி விடியலாக உனக்கு மாறி உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. எப்பொழுதும் ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்காமல் போய்விடுமோ என்று எண்ணி பயப்படுகின்ற என் குழந்தை, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அது நடக்கும் என்று உன் வராகி நான் அடித்துச் சொல்கின்றேன். என் பிள்ளையே, இதைவிட உன் வாழ்க்கையில் வேறென்ன வேண்டும்? உனக்கு நம்பிக்கையை நான் அல்லவா கொடுக்கின்றேன். அதனால் உனக்கு கிடைக்கின்ற நம்பிக்கையை கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே சரியான முயற்சியை செய்து கொண்டிருக்க வேண்டும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயத்தை நடத்தலாம். அது எப்பொழுது வேண்டுமானாலும் உன் கண்முன் நடந்து விடலாம். அதனால் எதையும் எதிர்கொண்டு உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ எல்லா நேரத்திலும் மனநிறைவோடு இரு. இந்த வராகி உன் வாழ்க்கையில் சாத்தியமற்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் சாத்தியமாக்கி கொடுப்பேன். என் பிள்ளைக்கு நான் கொடுக்கின்ற சத்திய வாக்கு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளை, தேவையில்லாத எண்ணங்கள் மட்டும்தான் உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையை தவிர வேறு எந்த பிரச்சனையும் உனக்குள் இல்லை. உன்னுடைய மனது எப்பொழுதுமே எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதனால் மட்டும்தான் உன்னால் எந்த ஒரு விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை. உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை கூட நீ பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு சரியாக காண்பித்து கொடுக்காமல் தவறான பாதைகளை காண்பித்து கொடுக்க மட்டுமே முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. தவறான விஷயங்கள் எல்லாமே என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை தவறான பாதைக்கல்லவா அழைத்து சென்று விடுகின்றது. நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கு பின்னாலும் தான் எல்லா விஷயங்களையும் கண்டு நீ பயம் கொள்கின்றாய். என்ன நடக்கிறது என்று தெரியவில்லையே. இதனால் நாம் எப்பொழுதுமே கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பதோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளை அதிகமான மனக்குழப்பத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டிய காலம் வந்துவிட்டது.
நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு எதிர்பார்த்த திருப்பங்களை நிச்சயமாக கொடுக்கும். எல்லா நேரமும் உன் வாழ்க்கைக்கானதாக இருக்காது. ஆனால் எல்லா நேரத்தையும் நீ உனக்கானதாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். அந்த அளவிற்கு உனக்குள் திறமையை உன் தாயானவள் நான் கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது நினைத்தது கிடைக்கவில்லை என்றவுடன் சற்று மனதிற்குள் ஏதேனும் ஒரு சலனங்கள் வரத்தான் செய்யும். அதையும் மீறி இந்த வாழ்க்கை உனக்கு அதனை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உன்னால் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு மன மகிழ்ச்சி வந்து சேர்ந்துவிடும். உன்னுடைய மகிழ்ச்சி உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றிவிடும் அல்லவா? என் பிள்ளையே, பொறுத்ததும் பொறுத்தாய், இத்தனை காலம் பொறுத்து விட்டாய். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் நீ எதையும் இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமும் நீ ஆசைப்பட்டபடி உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமும் நீ எதிர்பாராத நேரத்தில் உன் கைகளில் வந்து சேரத்தான் போகின்றது. எதை நினைத்து வருந்தினாயோ, எதற்காக வேதனை கொண்டாயோ, எதற்காக மனக்கவலையுற்றாயோ அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். மனதிற்குள் தேக்கி வைத்த ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். இதற்காக தான் கஷ்டப்பட்டோம் என்று எண்ணி என் பிள்ளை நிச்சயமாக நீ சந்தோஷம் அடையத்தான் போகின்றாய். ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கைகூடி வருகின்ற நேரம் என் பிள்ளைக்கு மனதிற்குள் நிச்சயமாக திருப்தியான பல காரியங்கள் நடக்கும். உன்னுடைய மனது எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் காணும் பொழுது, ஏனென்றால் நீ நினைத்திருந்தாய், இது என் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, எனக்கு இனி இது கிடைக்கவே கிடைக்காது, என் வாழ்க்கையில் இது இத்தோடு முடிந்து விட்டது என்று நீ எண்ணி வேதனையுற்றாய். ஆனால் அந்த வேதனைகளை எல்லாம் கடந்து நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் உனக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமான மிகப்பெரிய சந்தோஷத்தை அல்லவா உனக்குள் அது கொண்டு வந்து கொடுத்துவிடும். நடக்காது கிடைக்காது என்று நாம் மூடி வைத்த ஒரு விஷயம் மீண்டும் துளிர்க்கிறது என்றால் அதை விட வேறென்ன சந்தோஷம் என் பிள்ளைக்கு இருக்கப் போகின்றது. என் தங்கமே, இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்களை எண்ணி வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு இனிமேல் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு சந்தோஷமான விஷயங்களையும் எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு, மனநிறைவாக இரு. உன்னுடைய மனநிறைவுதான் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கும். எப்பொழுதும் என்ன கிடைத்தாலும் ஏற்றுக்கொள்ளவும் என்ன நடந்தாலும் அதை பெற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்திலும் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாமும் நீ எதிர்பார்த்தபடி உனக்கு நடந்துவிடும். பல நாள் வேதனைகள், பல நாள் கஷ்டங்கள் என்று எல்லாம் நீங்கி இனிமேல் சந்தோஷம் ஒன்றே வாழ்க்கை என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உனக்கு நல்லபடியாக நடக்கும். என் தங்கமே, எல்லாமே உனக்கானது என்று எண்ணுவதை நிறுத்திவிட்டு எல்லாம் உன்னை தேடி நிச்சயமாக வரும். அப்பொழுது அதை பெற்றுக்கொள்ளலாம் என்று நீ எண்ணிக்கொள். என் குழந்தையே, எதையும் எதிர்பார்த்து நிற்கும் பொழுது அது கிடைக்காத நேரம் உனக்கு வேதனைகள் அதிகமாகி விடுகின்றது. நமக்குத்தான் நிச்சயமாக வந்து சேரும் என்று எண்ணிக்கொண்டு உன்னுடைய வேலைகளை நீ பார்க்க தொடங்கு. உனக்கு அது எப்பொழுது வந்து சேர வேண்டுமோ, எப்பொழுது உன் கைகளை வந்து அது தொட வேண்டுமோ அப்பொழுது நிச்சயமாக அது உன்னை வந்து தொட்டுவிடும். அந்த நொடிப்பொழுது என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத நொடியாக இருக்கும். உன்னால் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியாக அது இருக்கும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகளும் சோதனைகளும் கடந்து நல்லது நடக்கப் போகிறது. அது நாளைய பிரதோஷத்தின் விடியலில் உன் கிடைக்கப் போகிறது என்றால் இதைவிட சந்தோஷம் என் பிள்ளைக்கு வேறென்ன வேண்டும்? நிச்சயமாக நாளை உன் கைகளில் ஒன்று கிடைத்தே தீரும். அது எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை அதனை ஏற்றுக்கொண்டு நீ அதற்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு மன மகிழ்ச்சியை நான் தந்து விடுவேன். என் பிள்ளைக்கு வேதனை வந்தாலும் கூட அது உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தினுடைய கடைசி உச்சம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றிற்கும் பின்னால் இருக்கின்ற உண்மை என்னவென்று தெரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் பின்னால் இருக்கின்ற நன்மைகள் ஏதென்று தெரிந்து கொள். நிச்சயமாக இதுவெல்லாம் என் பிள்ளை நீ உணர தொடங்கி விட்டாலே இந்த வாழ்க்கை உனக்கு அதிசக்தி வாய்ந்த அற்புதங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும் பொழுது இந்த தாயானவள் அன்பு எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இருந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சரி, இன்று இரவை கடந்துவிட வேண்டும். நாளைய விடியலில்தான் வெற்றி இருக்கின்றது. இன்று விடியலை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்றால் இன்று இரவை நீ நிச்சயமாக நல்லபடியாக கடந்து வர வேண்டும். அதற்கு என் பிள்ளை நிம்மதியாக உறங்க வேண்டும். இந்த தாயானவளின் அன்பு உன்னை வந்து சேர்கிறது எனும் பொழுது மனநிறைவோடு நீ உறங்க வேண்டும். என் பிள்ளையே, கண்களை மூடி 5 நிமிடம் தியானம் செய். நிச்சயமாக உன் மனது அமைதியுற்று உறங்கச் சென்றுவிடும். இல்லை என்றால் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை உன்னுடைய மனதார சொல். நிச்சயமாக உனக்கு உறக்கம் வந்துவிடும். என் குழந்தையே, வாழ்க்கையில் நாளை நீ எதிர்கொள்ளப் போகின்ற விஷயங்களை காண்பதற்கு நீ தெளிவாக இருக்க வேண்டும். இந்த நாளில் என்றல்ல, எல்லா நாளிலுமே அப்படித்தான். உறக்கத்தை தொலைத்துவிட்டு நிற்கின்ற பிள்ளைகள் அதிகாலையில் எழும்பும் பொழுது என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்வதற்கே சில மணி நேரங்கள் ஆகிவிடும். நாம் எதை செய்ய போகின்றோம், எதை தொடங்கப் போகின்றோம் என்பது ஏகப்பட்ட குழப்பமாக இருக்கும். அதே நேரத்தில் நல்லபடியாக உறங்கி நல்லபடியாக ஓய்வெடுத்திருக்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக விடியலில் எழும்பியவுடன் சுறுசுறுப்பாக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய தொடங்கி விடுவார்கள். அவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே சாதனையாக மாற்றிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டு நமக்கு கிடைத்த விடியல் நல்ல விடியல் என்ற எண்ணத்தோடு அதனை செய்ய தொடங்குவார்கள். என் பிள்ளை, அதுபோலத்தான் நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதுபோன்று செய்துவிட்டு உன்னுடைய வெற்றியை நோக்கி ஓடும் பொழுது அந்த வெற்றி உன்னை கண்டு பயந்து உன் கைகளில் வந்து விழுந்துவிடும். இனி நாம் எங்கும் தப்பிக்க முடியாது, நம்மை விரட்டி கொண்டல்லவா வருகின்றார்கள், நம்மை விட வேகமாக முயற்சி செய்கின்றார்களே, அதனால் நாம் இவர்களுக்கே பரிசாக கிடைத்து விடுவோம் என்று சொல்லி அது உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளையே, மனதில் சந்தோஷத்தோடு இன்று இரவை கடந்து நாளைய விடியலை எதிர்நோக்கு. எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும் மறந்துவிட்டு உறங்கச் செல். நாளைய விடியலில் உனக்கான நிறைவான சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.